நான் சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டர் பார்த்து கூட பயந்தது கிடையாது. ஆனால் இந்த டான்ஸ் மாஸ்டர் என்ன எனக்கு அவ்வளோ அலர்ஜி. ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு நூறு அடிக்கு ஒரு ஷாட்டு அப்படின்னு சொல்லி இங்கிருந்து அந்த கடைசி வரைக்கும்னு சொன்னால் கூட ரெண்டு மூணு ரிஹர்சல் பாட்டு ஓகேன்னு சிலம்பம் சுற்றுறது அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன். இந்த டான்ஸ் மாஸ்டர் வந்தாங்க ஒரு அஞ்சடி விட்டுனாலே கை காலெல்லாம் வெடுவெடுத்து. ஸோ டான்ஸே தெரியாமல் சினிமாவில் ரொம்ப காலம் காலம் தள்ளிட்டேன். அதே மாதிரி மியூசிக்கில் எந்த போர்டும் கீபோர்டில் எந்த போர்டுமே வாசிக்க தெரியாது. ஆனால் மியூசிக் படத்துக்கு கம்போஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த masters Bobby master, Johnny, Robert எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம். அப்புறம் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே சினிமா இருக்கிறவங்கள வந்து ப்ரொடியூசர்களை வந்து முதலாளி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய முதலாளியினுடைய மருமகள் ஏஎல்எஸ்ஆர் அவங்க அவ்வளோ படங்கள் ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையே அவங்களோட நான் ஒரு காம்பினேஷன் என்னென்னா, அவங்க ஆஃபீஸில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்தவங்க ரெண்டு பேர், நாச்சியப்பன் ஜெயராம் ஐயர் அப்படின்னு சொல்லி அந்த ஏழு நாட்கள் அப்படிங்கிற படத்தை வந்து அவங்களுக்காக நான் வந்து எடுத்து கொடுத்தேன். ஸோ அப்போ தான் அவங்க இவங்க மாமனாரை பற்றி எல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எல்லா கதைகளையும் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க ரொம்ப சிறப்பான முறையில் வந்து பேசினாங்க. அப்புறம் ஹீரோ ரோஷன் அவருக்கும் அவர் குடும்பத்தார் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இது இங்கிலீஷ் பேரா த ஹிந்தி பேரான்னு தெரியல, ஆஸ்மி அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. ஆனால் தமிழ் ரொம்ப சுத்தமாக பேசுகிறாங்க. இல்லை, இங்கிலீஷும் நல்லா பேசுனீங்க, இங்கிலீஷ் எனக்கு புரியல, நான் தமிழ் நல்லா புரியுதில்ல, அதனால சொல்கிறேன். ஸோ முன்னாலெல்லாம் சினிமாவுக்கு வர்றது அப்படின்னு சொன்னோம்னா, நான்லாம் சென்ட்ரல் தேட்டருக்கு, அது சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு மட்டும் டிக்கெட் எடுத்து தான் புறப்பட்டு வந்தேன். வேறு யாரையுமே எனக்கு தெரியாது, அந்த மாதிரி இருந்தது. எனக்கு அப்பப்போ டவுட் வரும், என் பையன் எப்படிடா டான்ஸ் ஆடுறான், எனக்கு சுத்தமாக வராத ஒரு சமாச்சாரம், இவன் எப்படி நல்லா ஆடுறான்னு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம். அப்புறம் தான் தெரிஞ்சு, அவங்க அம்மா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, அதனால் அவன் எப்படியோ வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மியூசிக் கூட எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஹம் பண்ணுவோம், வாசிக்க தெரியலன்னா கூட ஹம் பண்ணி நான் டியூன் பிடிப்பேன். அதனால் இன்னைக்கு காலையில் கூட எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ என் பாட்டுகள்லாம் போட்டிருந்து நானே ஆச்சரியப்பட்டுக்கிட்டேன், பரவாயில்ல நம்ம நல்லா தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.